ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மத்திய அரசு காப்பீட்டுத் துறையில் 100% அந்நிய முதலீடுகளை அனுமதிப்பது குறித்து யோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது 74% வரை அந்நிய முதலீடுகள் அனுமதிக்கப்படுகிறது. மேலும் அந்நிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கு தற்போது அமலில் உள்ள 74% விதி தடைக்கல்லாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக மற்ற விதிகளான உயர் நிர்வாக பதவிகளில் இந்தியர்கள்தான் இருக்க வேண்டும் என்பதை தகர்த்த இருப்பதாகவும் காப்பீட்டுச் சட்டத்தில் விரிவான சட்ட திருத்தங்கள் செய்ய உள்ளதாகவும் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. அந்நிய முதலீடுகளை 25 ஆண்டுகளுக்கு முன்னேற காப்பீட்டுத் துறையில் அனுமதித்த நிலையில் இன்றும் இந்திய நிறுவனங்கள் மட்டுமே முன்னிலையில் உள்ளது. 100% அந்நிய முதலீடுகளை அனுமதிப்பதால் இந்திய நிறுவனங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிக FDI வரம்பு குறிப்பாக நீண்ட கால மூலதனம் அதிக தேவைப்படும் ஆயுள் காப்பீட்டு வணிகத்திற்கு பயனளிக்கும். இந்திய காப்பீட்டு ஒழுங்காற்று முறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் இதற்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் காப்பீட்டுச் சட்டத்தில் திருத்தம் செய்யாமல் மத்திய அரசால் இந்த முடிவை அமல்படுத்த முடியாது. கூட்டணி கட்சிகள் அந்நிய முதலீடுகளுக்கான முடிவுக்கு ஆதரவளிக்கும் என பாஜக எதிர்பார்க்கிறது.